ஓசூர் அருகே அகஸ்தியா வித்யா மந்திர் CBSE பள்ளியின் ஐந்தாவது ஆண்டு விளையாட்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் புகழ்பெற்ற அகஸ்தியா வித்யா மந்திர் CBSE பள்ளியின் ஐந்தாவது ஆண்டு விளையாட்டு விழா தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. இந்த விளையாட்டு விழாவில் நிகழ்ச்சிகளை அக்ஷய அனில் வகேரே, IPS உதவி காவல் கண்காணிப்பாளர் ஓசூர் அவர்களும் விழாவிற்கு வருகை தந்து தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி தாளாளர் திரு எம் நடராஜன் அவர்கள் ஒலிம்பிக் கொடியினையும், பள்ளி முதல்வர் திருமதி எஸ் உத்திரையம்மாள் அவர்கள் பள்ளி கொடியையும் ஏற்றி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். இவர்களுடன் சிறப்பு அழைப்பாளர்கள் திரு முத்தமிழ் செல்வராஜ், காவல் ஆய்வாளர் மத்திகிரி, பள்ளி துணை தாளாளர் ஆர்.எம். சிவானந்தா, நிர்வாக அலுவலர் டி.பாஸ்கர் மற்றும் பல துறையினை சேர்ந்த சிறப்பு அழைப்பாளர்களும், பெற்றோர்களும், ஆசிரியர்களும், பள்ளி அலுவலக பணியாளர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் திரு அக்ஷய அனில் வகரே, IPS உதவி காவல் கண்காணிப்பாளர் ஓசூர் அவர்கள் சிறப்புரையாற்றி பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுகளில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் அக்ஷய அனில் வகிரே, IPS உதவி காவல் கண்காணிப்பாளர்கள் ஓசூர் அவர்கள் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். பின்னர் மாணவர்களின் கண்கவர கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த விளையாட்டு விழா நிகழ்ச்சியில் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.